அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக. பொதுவாக அந்த காலத்தில் உள்ள பெரியோர்கள் இப்போ இருக்கக்கூடிய தம்பதிகளை பார்த்து குழந்தைய வளர்க்க தெரியல அப்படின்னு சொல்கிறது ஒரு குற்றச்சாட்டாகவே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அப்போ உள்ள காலகட்டம் வேறு, இப்போ இருக்கிற காலகட்டம் வேறு. அப்போது 9 குழந்தைகள் கொடுத்த இடையூறை இன்னைக்கு ஒரே குழந்தை கொடுக்கறது. ஏன் இப்படி அப்படின்னு யோசிக்கிற போது நான் ஒரு வார்த்தை படித்தேன். அதை இப்போது சாதாரணமாக உங்களுக்கு பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. அது என்ன வார்த்தை அப்படின்னா, ஒரு கோடீஸ்வரரை பார்த்து எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. மிகப்பெரிய கோடீஸ்வரனை பார்த்து, உன்னுடைய பேரன் வாகனம் இல்லாமல் உணவு இல்லாமல் வறுமையில் வாடுவான் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அவர் பெரிய கோடீஸ்வரன். அவருக்கு தூக்கமே வரல. நம்ம எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருக்கோம், நம்முடைய பணமே நம்முடைய 4 தலைமுறைக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு வேலை அப்படி இல்லைன்னா கூட நான் இப்போ வந்து சைக்கிளில் போகிறேன்னா என்னுடைய குழந்தை கண்டிப்பாக ஒரு 4 சக்கர வாகனத்தில் தான் போவான். என்னை விட மேலான ஒரு படிநிலைக்கு தானே என்னுடைய வம்சம் போகும். அப்படி இருக்கிறப்போ நானே இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கும்போது என்னுடைய பேர குழந்தை எப்படி கஷ்டப்படும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்துருக்கார். அதற்கு அந்த நபரும் பதிலும் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு சிரமமான சூழ்நிலை வலிமையான மனிதனை உருவாக்கும். வலிமையான மனிதன் வசதியான வாய்ப்பை உருவாக்குவான். வசதி வாய்ப்பை எல்லாம் உருவாக்கிடுவான், வசதியான சூழலை உருவாக்குவான். வசதியான சூழலில் வாழ்கிறவன் ஒரு சிரமமான சூழ்நிலையை வடிவமைத்துக் கொள்வான். சிரமமான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவன் வறுமையில் தானே இருப்பான் அப்படின்னு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, அந்த காலத்துல எதுவுமே இல்லை, வசதி வாய்ப்புகள் இல்லை, மன ஆரோக்கியமா இருந்தது, உடல் ஆரோக்கியமா இருந்தது, உழைச்சி சாப்பிட்டாங்க, பெருசா நோய்கள் எதுவும் இல்லை, குழந்தைகள் வந்து கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தாங்க, அவங்களுக்கு வசதி வாய்ப்பு கிடைக்கல, அவங்களுக்கான தேவைகளை அவங்க அவங்களே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அவங்களுக்கு வந்து பணத்துடைய அருமை என்ன அப்படிங்கிறது தெரியும், கஷ்டம்னா என்னன்னு தெரியும். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மின்சார கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு என்னன்னே புரியல, இருட்டா இருக்கும்னா என்னன்னே தெரியல. அந்த காலத்துல சொல்லுவாங்க, நான் வந்து தெருவிளக்குல படித்தேன், நான் வந்து அகல் விளக்கு ஏற்றி படித்தேன் அப்படின்னுலாம். நம்ம குழந்தைகளுக்கு அதெல்லாம் தெரியுமானா தெரியாது. ஏன்னா அவ்வளோ வசதி வாய்ப்புகளை நம்ம கொடுத்துருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு வசதி வாய்ப்புகளோடு வாழக்கூடிய குழந்தைகள் சிரமமான சூழ்நிலைகளை எப்படி கையாள்வார்கள்? சிரமமான சூழ்நிலை அவர்களுக்கு வந்ததுண்டா, நீங்க கொடுத்ததுண்டா அப்படின்னு கேட்குறாங்க. இது நியாயமான கேள்விதானே. நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய ஒரு வறுமையா இருக்கட்டும், ஒரு துன்பமா இருக்கட்டும், ஏதோ ஒரு தோல்வியா கூட இருக்கட்டும், அது நமக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவம் என்ன கொடுக்கும் அப்படின்னா பெரும் வெற்றியை கொடுக்கும். இன்னைக்கு இருக்க குழந்தைகளுக்கு அனுபவம் மிக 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 குறைவு. யாரோ ஒருவருடைய வாழ்க்கை வரலாறை படிச்சு அது அனுபவமா ஆயிடாது. நம்முடைய வாழ்க்கை நமக்கு கொடுக்கிறது தான் அனுபவம்.
இந்த காதுகளை குழந்தைகள் மூடிக்கொண்டார்கள், கண்களை திறந்து வச்சிருக்கிறாங்க, என்னெல்லாமோ பார்க்குறாங்க. அவங்களுக்கு கற்பனை சக்தி குறைஞ்சு போயிடுச்சு. அப்போ நம்முடைய தலைமுறை ஒரு பலவீனமான சூழலை நோக்கி பயணம் செய்கிறது. அதை நாம் தான் தடுக்க வேண்டும். அவர்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும் கொடுக்க வேண்டும். கனிவோடு கண்டிப்பும் குழந்தைகளுக்கு நிச்சயம் தேவை. நன்றி, மீண்டும் சந்திக்கலாம்.